கண்ணியமானவர்களே, நம்முடைய வாழ்வில் நமக்காக விதிக்கப்பட்ட ரிசுக் எங்கிருந்தாலும் நம்மை தேடி வரக்கூடிய, இன்னும் நம்மினுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு ஆதாரபூர்வமான திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஒரு திக்ரானது எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால், நம்மினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்காக வேண்டி விதிக்கப்பட்ட ரிசுக், இந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு ரிசுக்கை தான் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா குறிப்பாக்கி வச்சுருப்பான். அப்படிப்பட்ட ரிசுக் நம் செய்யக்கூடிய பாவங்கள்னால, நாம் செய்யக்கூடிய, நாம் தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள்னால அல்லாஹ் தஆலா சில ரிசுக்குகளை சில இடங்களில் நிப்பாட்டி வச்சுருப்பான், பொறுமையாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ரிசுக் அப்படிப்பட்ட ரிசுக் நம்மிடம் வராதனால தான் நமக்கு சில நேரங்களில் சோதனைகள் ஏற்படுது, பண நெருக்கடிகள் ஏற்படுது, கடன் பிரச்சனைகள் ஏற்படுது, இன்னும் நம்மினுடைய தேவைகள் நிறைவேறுவது கிடையாது, இன்னும் நம்முடைய துஆக்கள் நிறைவேறுவது கிடையாது. இப்படி நம்மிடம் இருக்கக்கூடிய நமக்காக வேண்டி விதிக்கப்பட்ட ரிசுக் நம்மிடம் வந்து விட்டது அப்படின்னு சொன்னால் நமக்கு எதுவுமே இருக்கிற இருக்காது. நம்முடைய தேவை அனைத்தும் நிறைவேற்றப்படும், நம்மளுடைய துஆக்கள் அனைத்தும் கபூலாக்கப்படும். நமக்கு பிற மனிதர்கள்ட்ட போய் பணம் கேட்கணும் அப்படிங்கிற எந்த விதமான ஒரு இதுவுமே இருக்காது. அல்லாஹ் தஆலா பணத்தை நம் பணத்தில் பரக்கத்தை கொடுப்பான். இப்படி நமக்காக வேண்டி எங்கே ரிசுக் எழுதப்பட்டிருக்கோ அந்த ரிசுக்கை நம்மிடம் இழுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு திக்ர் தான். இதை வந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வளமையாக செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், வாங்க நான் சொல்கிறேன். ஒரு எட்டு திக்ர்கள் இருக்கும். அந்த எட்டு திக்ர்களையும் நாம் சொல்லக்கூடிய எண்ணிக்கையின்படி நீங்கள் வந்து செய்யுங்க, ஓதுங்க. அது எப்படி அப்படின்னா, முதலாவதாக ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த ஒரு திக்கரை ஏழு முறை ஏழு முறை ஓதுங்க. இரண்டாவதாக வஹுவல் அலியுல் அதீம் என்ற இந்த ஒரு திக்கரை பதினோரு முறை ஓதுங்க. மூன்றாவதாக வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்ற இந்த ஒரு திக்கரை பதினோரு முறை ஓதுங்க. நான்காவதாக யா அல்லாஹ் என்ற வார்த்தையை நூறு முறை உச்சரிங்க. ஐந்தாவதாக யா வஹாப் என்ற வார்த்தையை ஒரு நூறு முறை உச்சரிங்க. ஆறாவதாக யா ரஸாக் அப்படிங்கிற வார்த்தையை ஒரு நூறு முறை உச்சரிங்க. ஏழாவதாக ரஊஃபுர் ரஹீம் என்ற வார்த்தையை ஒரு ஏழு முறை உச்சரிங்க. எட்டாவதாக சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி என்ற வார்த்தையை ஏழு முறை சொல்லுங்க. ஒன்பதாவதாக சுபஹானல்லாஹில் அதீம் என்ற வார்த்தையை ஒரு ஏழு முறை சொல்லுங்க. பத்தாவதாக இன்னல்லாஹ ஹுவர் ரஸாகு துல் கூவத்தில் மத்தீன் என்ற இந்த வார்த்தையை ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். இப்படி இந்த பத்து திக்ருகளையும் நீங்கள் ஓதிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கான ரிசுக் இன்றைக்கு எங்கெல்லாம் எழுதப்பட்டிருக்கோ அது உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும். அல்லாஹ் தாலா இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதிய உடனேயே மலக்குமார்கள்ட்ட கட்டளையிட்டுருவான், இவருக்கான ரிசுக்கு எங்கே இருக்குதோ அதை எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொண்டு போய் உடனடியாக சேர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டுறான். நம்மளுடைய ரிசுக் நம்மள்கிட்ட வந்துட்டாலே போதும், நமக்கு எந்த விதமான தேவையும் ஏற்படாது. இன்னும் நம்ம போய் யாரிடமும் பணத்திற்காக வேண்டியோ நம்ம போய் யார்கிட்டையும் நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனைவரும் வளமையாக செய்து வாருங்கள். உங்களுடைய ரிசுக்கில் அல்லாஹ் தாலா மிக பெரும் அபிவிருத்தியை இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொளி முடித்துக் கொள்கிறேன். இன்னும் முக்கியமாக இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு தமிழில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் லிங்கை பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்து இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் அனைவரும் செய்யுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.